சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை திருவாரூர். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன் வலக்கண் தெரியாமல் இன்னலுற்ற சமயம் இறைவனின் சோதனையை தாங்க முடியாமலும் தனது ஆற்றாமையை வெளிப்படுத்தும் பொருட்டும் பாடிய பதிகம் இது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர் என்பதனால் அவர் எம்பெருமானிடம் தான் நினைத்ததை எல்லாம் கூறுவார். இறைவன் மீது கொண்ட உரிமையாலும் உறவாலும் அவர் மீது அன்புடனும் பக்தியுடனும் கூட கோபமும் படுவார். தனது வலது கண் பார்வையை இழந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள், உன் பேரெழிலை ஒரு கண்களால் காண முடியவில்லை, மற்றொரு கண்ணையும் தந்து உதவுவீர் என்று வேண்டி மீளா அடிமை உமக்கே ஆளாய் என்று போற்றி பாடி வணங்கினார். பதிக முடிவில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வலது கண் பார்வையை பெற்றார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.